Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கும் எனக்கும் உள்ள தனிப்பட்ட விஷயம் இது. நான் இதை பகிர வேண்டும் என்பதற்காக பல நாள் முயற்சி செய்தேன். ஆனால் என்னை தடுத்து விட்டாய். ஏன் தெரியுமா? நான் ஏதாவது சொல்லி விடுவேனோ, அதனால் உன் மனம் கவலையாகி விடுமோ என்று பயப்படுகிறாய். ஆனால் இன்று நீ கேட்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறாய் நான் பேசுவதை. ஏனென்றால் உன் மனதில் ஏகப்பட்ட காயங்கள். நான் ஏதாவது நல்ல விஷயத்தை சொல்வேனா என்ற ஆவலாக இருந்த உன் மனதிற்கு மருந்து போடவே ஓடி வந்திருக்கிறேன். மனதில் தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதே. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்னிடம் சொல்லிவிடு. உன் கடமையை செய். உனக்கான செயல்கள் அனைத்திலும் நானே பொறுப்பு. மனதை பதற்றப்படுத்தக்கூடிய செய்தி வந்தாலும் அமைதியாக இரு. உன் வாழ்க்கையில் நீ செய்த மிகப்பெரிய தப்பு என்ன தெரியுமா? எப்பொழுதும் பதற்றப்படுவது. எந்த செய்தி கேட்டாலும் பதற்றப்படுவது, பயத்துடன் கேட்பது. அமைதியாக இருந்து எல்லா செயலிலும் செய்து அதன் பிறகு பார், எல்லாம் தானாகவே தான் நடக்கும். ஆனால் பதற்றப்படுத்தி நீ செய்யும் பொழுது எந்த ஒரு காரியமும் சரியாகவே இருக்காது. மனதை விட்டு விடாதே. மனதை எப்பொழுதும் அமைதியாக வைத்துக்கொள். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அதன் முடிவை நான் உனக்கு சீக்கிரமாகவே தருவேன் என்ற நம்பிக்கையில் இரு. பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பூகம்பமாக விஷயங்கள் எல்லாம் நடந்து உள்ளது. எல்லாவற்றையும் இந்த சாயப்பா நான் உனக்கு சரி செய்து தருவேன். என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் பதற்றப்படாமல் இரு. நான் சரி செய்து தருகிறேன். நீ பதற்றப்படும் பொழுது தேவையில்லாத அவமானங்களும் கவலைகளும் வருகிறது. பொறுமையாக இரு, பொறுத்து இரு. இந்த பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும். இந்த இரவில் இருந்து உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று நினைத்து கொண்டு தூங்கு. காலை உனக்கு நல்ல முடிவு கிடைக்கும். நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.